தமிழகத்தில் கனமழை பொறுத்தவரை உறுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில மாவட்டத்துல இன்றைய தினங்கள்ல லேசான மழை கூட நம்ம எதிர்பார்க்கலாம். மேகக்கூட்டங்கள் கடலோர பகுதிகளில் ஒரு சாரல் மற்றும் லேசான மழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நிறைய இடங்கள்ல மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிக்கும். லேசான மழை பொழிவாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், நேற்றைய தினத்துல உங்களுக்கு நம்ம தெளிவா சொல்லியிருந்தோம், எந்தெந்த தேதிகள்ல மழை வரும், எப்போ நமக்கு மழை இருக்காது, பனிப்பொழிவு எங்கெல்லாம் ரொம்ப தீவிரமாகும், வருகிற ஜனவரி மாதத்துல எங்கெல்லாம் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் தொடர்ந்து ஒவ்வொரு நாள் நம்ம பார்த்து வருகிறோம். நீங்க நண்பர்களே கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. மழை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கோ இல்லை ஒரு ஊரே அழிஞ்சு போற அளவுக்கு மழை பொழிவோ அந்த மாதிரிலாம் நமக்கு கிடையாதுங்க. அதை முதல்ல நம்ம தெளிவா சொல்லிடுறோம். ஏன்னா எல்லாருமே மழை வரப்போகுதுன்னொடனே மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு ஒரு முப்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க. கண்டிப்பா அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மழை பொழிவுங்கிறது வரப்போறது இல்லை. ஆனா ஓரளவு கனமழையாவது நமக்கு வந்து பதிவாகாம போக போறதும் கிடையாது. அதாவது கொஞ்சமாவது நமக்கு மழை கிடைக்கும். அதுவும் கடலோர மாவட்டங்கள் உறுதியாகவே நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால எந்தெந்த பகுதிகள் மழை கிடைக்கும், வானிலையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு வருது, இன்னொரு பக்கம் வரலாறு காணாத பனிப்பொழிவு வேற இன்னொரு பக்கம். ஏன்னா நிறைய இடங்கள்ல மூன்று டிகிரி செல்சியஸ் குறைவாக, இரண்டு டிகிரி செல்சியஸ் குறைவாக நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில நமக்கு வந்து தீவிரமாயிட்டு இருக்கு. வெப்பநிலை குறைந்து பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாகிட்டு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல இன்னும் மேலும் பனிப்பொழிவு வந்து அதிகரிக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க போறோம். இது வந்து ஆரம்பம் தான். இன்னும் நமக்கு அடுத்த ஜனவரி மாதத்துல இன்னும் நமக்கு அதிக பனிப்பொழிவு அதிகாலையில இருக்க போகுது. அதனால எதிர்கொள்றதுக்கு தயாரா இருந்துக்கோங்க. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா சொல்லிடுறோம். சேனல் நம்ம வானிலை அறிக்கையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை கொடுக்கப்பட்டு வருது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இன்னும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் யாரும் லைக் பண்ணாம இருந்தீங்கன்னா சீக்கிரமா அந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த அவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் இந்த வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறட்டும். தமிழகத்தில் இன்று ஒரு சில மாவட்டத்தில் லேசான மழை வாய்ப்பு அப்படிங்கிறது வரப்போகுது. நீங்க சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சில இடத்துல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும், சில இடத்துல சாரல் மழை தான், ரொம்ப மிகப்பெரிய மழை இல்லை, ஒரு பத்து நிமிஷம் அல்லது இருபது நிமிஷம் வரைக்கும் லேசான சாரல் மழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். கடலோர கடலொட்டிய பகுதிகள் லேசானது முதல் மிதமான மழை வரை ஓரிரு இடங்களில் மட்டும் பகுதியாக ஒதுக்கி நமக்கு மழை இருக்கும் இன்றைக்கு மட்டும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்பொழுதும் மழை வாய்ப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனல்ல வந்து ஸ்டோர் லிங்க் நம்ம கொடுத்துருக்குறோம். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. செவன்ட்டி பர்சன்ட்லேருந்து நைன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு ஆஃபர் கொடுக்கப்பட்டிருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அந்த ஸ்டோர் லிங்க் இருக்கும், நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம சேனல்லேயே ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். அதுக்குள்ளே போய் நீங்கள் எந்த பொருள் வேணாலும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான பொருள் என்னவோ அதை நீங்கள் சர்ச் பண்ணி தேடி நீங்கள் வாங்கிக்கோங்க.
உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்ட்லேருந்து நைன்ட்டி பர்சன்ட் எல்லா பொருளுமே வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதனால நீங்க வந்து இந்த பொருள் இருக்குமான்னு சொல்லி நீங்க சந்தேகப்பட தேவையில்லை. எல்லா பொருளுமே விற்பனை ஆகிட்டு இருக்கு. சீக்கிரமா இந்த கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டுக்கான ஆஃபர் நீங்க பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்காகவே சிறந்த சலுகையில உங்களுக்கு கொடுக்கப்பட்டு வருது. தமிழகத்தில் இன்றும் ஒரு சில மாவட்டத்துல லேசான மற்றும் சாரல் மழை வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் தான். ரொம்ப நேரம் கூட நம்ம அதிகமாக மழை எதிர்பார்க்க முடியாது. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரங்கள் வரைக்குமே கூட இந்த மழை பொழிவு அதிகாலை காலை நேரங்களில் மட்டும் மழை வந்துட்டு அதுக்கப்புறம் ஓய்வு கொடுக்கும். சில மாவட்டத்துல மாலை இரவுல கூட நமக்கு லேசான சாரல் மழை வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. எல்லா மாவட்டங்களுமே வந்து அதிகாலை காலையில தான் வரணுங்கிறதுல சில மாவட்டத்துல மாலை மற்றும் இரவு நேரத்துல எதிர்பார்க்க முடியும். இனி வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக கனமழையும் அதிகரிக்கும். டிசம்பர் முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஒன்றாம் தேதிகளில் தென் மாவட்டத்தில் சில இடங்களிலும் டெல்டா மாவட்டத்தில் சில இடங்களிலும் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். நீங்க டிசம்பர் முப்பதுலேருந்து ஜனவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மூன்று நாட்கள்ல பகுதியாக மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் தென் மாவட்டங்கள்ல கடலோர டெல்டாவினுடைய கடலொட்டிய பகுதிகளில் நம் பகுதியாக அதுவுமே வந்து ரொம்ப நேரம் கூட இல்லை, ஒரு மணி நேரம் வரைக்கும் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். மாத இறுதியில ஒரு ஒரு மணி நேரங்கள் வரைக்கும் சில இடங்கள்ல பரவலாக மழை வந்து பகுதியாக ஒரு ஐந்து முதல் எட்டு மாவட்டங்கள் வரைக்கும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுத்துரும். டெல்டாவில் சில இடங்கள், தென் மாவட்டம் இந்த தூத்துக்குடி தென்காசி பக்கம்லாம் ஓரளவு கனமழை அந்த ஜ டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்று தேதிகளில் திருநெல்வேலி தென்காசி பக்கம் தூத்துக்குடி மாவட்டங்கள் இங்கெல்லாம் நமக்கு பரவலாக நல்ல ஒரு மழை கிடைக்கும். அதே மாதிரி நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை இங்கேயும் பரவலாக மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே சொல்லக்கூடிய தேதிகளில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மாவட்டத்துக்கும் மழை வருமானா கண்டிப்பாக கிடையாது. கடலோரத்துல சில இடங்கள், அதுதான் நம்ம சொல்லுவோம் எப்போது கனமழை அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா டிசம்பர் முப்பதுலேருந்து ஜனவரி ஒன்று வரைக்கும் பரவலாக மிதமான மழையாக இருக்கும். ஏதேனும் ஒரு சில இடங்கள்ல மட்டும் கனமழையாக பதிவாகும். ஆனா இது தமிழ்நாடு முழுவதுமாக இந்த மழை பெய்யாம குறிப்பிட்ட ஒரு சில மாவட்டங்கள், ஒரு ஆறுல இருந்து எட்டு மாவட்டம். அதனாலதான் இந்த டெல்டா பகுதியும் தென் மாவட்ட பகுதியும் நம்ம சொன்னோம். அப்போ சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் மழை இருக்காதாங்கன்னு கேட்டால் வானம் மேகமூட்டமா இருக்கும், லேசான மழை வேணா பதிவாகலாம். அதுதான் நம்ம சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு எதிர்பார்க்கக்கூடியது. ஒரு லேசான மழை பொழிவாக தான் நமக்கு இருக்கும். நீங்க மயிலாடுதுறையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கடலோர பகுதி முழுவதுமாக பெரும்பாலும் மிதமான மழை, ஓரிடங்கள்ல தென் மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பும் ஜனவரி ஒன்றாம் தேதிகளில் எதிர்பார்க்கப்படுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்து பக்கம் இருந்தாலுமே கூட பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கு தமிழ்நாட்டுல. பாருங்க, இந்த உள் மாவட்டத்துல என்னதான் நம்ம கடலோர மாவட்டங்கள் நம்ம சொல்றோம், சென்னையில அதே மாதிரி கடலூர், விழுப்புரம் ஆகட்டும், மற்ற மாவட்டங்களாகட்டும், எந்த பகுதி நீங்க கடலோரத்துல எடுத்தாலுமே எங்களுக்கு தான் ப்ரோ பனிப்பொழிவு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் உண்மையாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மதுரை, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை இந்த பகுதிகள் தான் ரொம்ப அதிகமாக நடுங்கிக்கிட்டு இருக்கு. நீங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஒப்பிடும்போது உள் மாவட்டங்கள் தான் அதிக பனிப்பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாகியிருக்கு. நீங்கள் பொதுவாக இப்போ வ வரக்கூடிய நாட்களில் இப்போ வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைய போகுது அதிகாலையில். ஏன்னா இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கிருஷ்ணகிரி பகுதிகள், கிருஷ்ணகிரியினுடைய குறிப்பாக வடக்கு மற்றும் மேற்கு பகுதியில நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக நமக்கு வந்து அதிகமாக நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. கிருஷ்ணகிரியிலேருந்து அந்த தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், ஒசூர் போன்ற பகு இடங்கள்லாம் வந்து அதிக பனிப்பொழிவாக நம்ம வந்து பார்க்கிறோம். நீலகிரியில எந்த அளவுக்கு பனிப்பொழிவு இருக்கோ அதே அளவுக்கு தான் கிருஷ்ணகிரியிலுமே இருக்கு. திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை இங்கேயும் நமக்கு வந்து கடுமையான பனிப்பொழிவு இருக்கும். இப்போது தற்போது நிலவரப்படி நமக்கு பதினாறு டிகிரி செல்சியஸ்லேருந்து பதினெட்டு டிகிரி செல்சியஸாக இருக்கு. ஜனவரி மாதம் வந்ததுக்கு அப்புறம் பதினான்கு பதினைந்து டிகிரி செல்சியஸாக இன்னும் குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கும். இன்னும் குளிருடைய தாக்கம் நீங்க இந்த டிசம்பர் முடிஞ்சோடனே பார்ப்பீங்க, ஜனவரியில ரொம்ப அதிகமா இருக்கும். ஜனவரி மற்றும் பிப்ரவரி முதல் வாரங்கள் வரைக்கும் இந்த பனிப்பொழிவு குறைவதற்கான சாதகமான சூழ்நிலை இல்லை. அதனால தொடர்ந்து பனிப்பொழிவு இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், நீலகிரி மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் நமக்கு வந்து பனிப்பொழிவு ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால இந்த உள் மாவட்டங்களுக்கு பயணிக்கிறவங்க, அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களுக்கு போகிறவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சென்னையில் இருக்கிற அதே குளிர் வந்து நீலகிரி மற்றும் சேலம், நாமக்கல்ல இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், ஏன்னா இங்கே வந்து வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் அல்லது இருபத்தோரு டிகிரி செல்சியஸாக நமக்கு வெப்பநிலை பதிவாயிட்டு இருக்கு. கடலோரத்துலேயும் சரி, தென் மாவட்டத்திலும் சரி. இங்கேருந்து நீங்கள் உள் மாவட்டங்கள் வழியாக நீங்கள் பயணிக்கிறவங்க அல்லது வேறு ஏதேனும் நீங்கள் அங்கே செல்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பனிப்பொழிவு அங்கே இதை விட நமக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா கடலோரத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் அப்படின்னா உள் மாவட்டத்தில் வெறும் பதினேழு டிகிரி செல்சியஸ் தான் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்குன்னு பாருங்க. தொடர்ந்து வருகிற நாட்கள் இந்த ஜனவரி மாதங்களிலும் கடலோரத்திலும் சேர்த்து பனிப்பொழிவு அதிகரிக்கும். கடலோரத்திலையும் நமக்கு வந்து இந்த ஜனவரி மாதங்களில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது இருபது டிகிரி செல்சியஸ் தான் நமக்கு வெப்பநிலையே இருக்க போகுது. அதனால கடுமையான குளிர் நமக்கு வாட்டி வதைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வருகிற ஜனவரி பொங்கல் முடிந்தவுடன் பருவமழையும் ஓய்வு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. எப்பங்க பருவமழை முடியும்னு கேட்டிருக்காங்க. ஜனவரி முடிஞ்ச உடனேயே பருவமழை பொறுத்த வரைக்கும் ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால அது வரைக்கும் தான் நமக்கு மழை வாய்ப்பு, இதெல்லாம் எல்லாமே குளிர் எல்லாமே. அதுக்கப்புறம் இந்த ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரி தொடங்கியவுடன் பனிப்பொழிவு மற்றும் மழை பொழிவு எல்லாம் சேர்த்து முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்க வாங்கிக்கோங்க. உங்களுக்காகவே நம்ம செவன்ட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரமா சேல் முடியறதுக்குள்ள வாங்கி பயன்பெறுங்க.